முறையிலே நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கலாச்சார மண்டபத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே ஏன் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு கண்காட்சி நடைபெற்று கொண்டிருக்கு. என்ன கண்காட்சின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வடமாகாண தொழில்துறை வர்த்தக சந்தை வந்து நடக்குது. வடமாகாண தொழில்துறை திணைக்களமும் மற்றும் யாழ் இந்திய துணை தூதரகமும் இணைந்து வந்து இந்த வர்த்தக சந்தையை நடத்தி கொண்டிருக்கிறோம். இருபத்தி நாலாம் ஆண்டு இறுதி மாதத்தில் நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த தொழில்துறை சந்தை வந்து எப்படி இருக்குது, இங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். பின்னுக்கு தான் இருக்குது, வாங்க முழுமையாக போய் பார்ப்போம். மறக்காம இந்த காணொலி லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, முழுமையாக பார்க்கலாம். உள்ளுக்கு நிறைய கண்காட்சி கூடங்கள் போட்டுருக்குறாங்க. நாங்கள் போய் உள்ளே போய் பார்ப்போம். இப்போ போய் நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம், சரிதானே?
தொழில்துறை திணைக்களம் வடக்கு மாகாணம் வடக்கு மாகாண தொழில்துறை திணைக்களம் மற்றும் யாழ் இந்திய துணை தூதரகம் இணைந்து நடாத்தும் வட மாகாண தொழில்துறை வர்த்தக சந்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
இதுக்குள்ளால தான் போகணும், நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். உங்களுக்கு கேட்குதா?
அனுமதி.
போச்சு. நேற்று ஐட்டம் எல்லாம் போட்டு நாங்கள் நிறைய ரோடுகள் மாதிரி பின்னிரம் வந்துருக்கலாம் இருக்கலாம்.
என்ன நடக்கு இன்றைக்கு?
இப்போ இப்போ சுண்டல் இருக்கு. இப்போ தான் சுட சுட சாம்பார் வைக்கிறோம். தோசை, இட்லி, பூரிகள் போட போகிறோம்.
எத்தனை மணிக்கு சரியாக சாப்பிடலாம்?
சரியா? இப்போ எப்படியும் இப்போ ஒரு மணி நேரத்தில் எல்லா சாப்பாடும் சாப்பிடலாம்.
என்ன இது?
இது சுண்டல்
இதை டிஷ் எவ்வளோ கொடுக்குறீங்க?
நூறுரூவா.
நூறுரூவா.
ஆ, தரமான உணவு.
ம்,
வடிவா சாப்பிட்டு ருசிச்சுட்டு போக வேண்டிய உங்களுக்காக தான் நாங்கள், எங்களுக்காக நீங்கள்.
அப்படியா?
ஆசை தோசை அப்பளம் படே.
ஆ, அப்போ வேலையை போடுங்க. அப்பம் இல்லையா? அப்பம்
அப்பம் போ அப்பம் நான் நான் மூன்று மணிக்கு அப்புறம் வந்தால், ஏழு மணிக்கு வந்தால் முட்டை அப்பம், பால் அப்பம், எல்லா அப்பமும் எடுக்கலாம். ஆ, எல்லாம் எங்கண்ட உற்பத்தியாளர்.
அப்படியா?
ஆ, கல்பனிஸ் இருக்குது, மிளகாத்தூள் இருக்குது.
சரி. அப்போ இது எத்தனை நாளைக்கு இருக்கு?
இண்டையிலேருந்து நாளை ஒரு நாளையோட சரி, அஞ்சாந்தோட ஃபினிஷ். மூணு நாள் அஞ்சு.
ம், சரி.
கற்கண்டு போல புளிக்கும், கற்கண்டு போல புளிக்கும் இனிப்பான மாங்காய்.
கற்கண்டு புளிக்குமா? எவ்வளோ கொண்டு வைக்கிறீங்க?
இது ஒன்று நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா இன்றைக்கு மாத்திரம்.
நூற்றி ஐம்பது.
நாளைக்கு முந்நூறு ரூபா.
சரி, அப்போ நாளைக்கு சாப்பிடுவோம்.
நாளைக்கு விளையான நேரம் சாப்பிட்டா தான் சுவா கூட, மதிவான நேரம் சாப்பிட்டா சுவா குறைவு.
இப்போ வந்தோடனே தானே நீங்கள் கடலை தந்துட்டீங்க, சாப்பிட்டாச்சு. சரிப்பா, மடத்தது நீ டீ குடிச்சிட்டு நீ நாளைக்கு பார்ப்போம்.
டீ குடிச்சிட்டு பிள்ளைக்கு தொதல்ல ஒன்று வெட்டி கொடுங்க, மஸ்கெட்டில் விடுங்க, சா எல்லாம் டெஸ்ட் பண்ண வேணும்.
எங்கே ஒன்று பொட்டிக்க காண இல்லையே,
ஏ தூக்கி வையுங்கப்பா.
எல்லாம் தூக்கி வையுங்க.
அவருக்கு அவர் சாப்பிட்டா தானே எங்களுக்கு சந்தோஷம். மஸ்கெட்டில் முத கொடுங்க, அந்த இனிப்பம் அந்த இனிப்பம் முத சுவைச்சு பார்க்குது.
இல்லை உங்கள்கிட்ட மாஸ்கெட் சட்டப்படி நான் சாப்பிட்டுக்கேன் தானே. நல்லது டேஸ்ட்.
எங்க மஸ்கெட் அந்த நாளையில புட்டுப்பானை, அதாவது வந்து எங்கண்ட வீட்டுல ரெயின் ஓடுறது தண்டவாளத்துல, எந்த வீட்டுல ஆ தண்டவாளத்துல.
ம் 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 உங்கள்கிட்ட ஊரில் மட்டுமில்லை, எல்லா ஊர்லேயும் தண்டவாடெல்லாம் ஓடுது.
ஆனால் எந்த கடையில வந்து தண்டவா ரயிலோடும் புட்டுக்குழல்ல.
ஏன் எப்படி அது?
ஆனா அதெல்லாம் அதுதான் சைலஞ்சர் பானை இன்ஜின், அதுல வர வெக்க வந்து ஆவியா போகும். அப்ப புட்டை மாவை புடைக்கணும் வேகத்துக்கு அவிஞ்சது, அது இன்ஜின் கம்ப்ரேஷன் மாதிரி புட்டு. ஆ
அந்த காலத்தில் வந்து என்ன நீராவிலான ஓடின, அப்போ கூட புட்டு பானையை பார்த்து தானே ஓடி இருப்பாங்களோ?
நீராவியும் ஓடினது, நீராவியோ ஆ புட்டுப்பானையை தான் கண்டுபிடிச்சது முதல். அதுக்கு புறம் ரெயினை கண்டுபிடிச்சது.
நீங்கள் நல்லா கதைக்க பழகிட்டீங்க, நல்லா கதைக்கிறீங்க, கதைங்க நல்லா.
ஆனா எங்கிட்ட தமிழன் பாரம்பரியம் கண்டுபிடிப்பு தான் முழுத்திலும். ஆனா எல்லாம் முடக்கப்பட்டுடுது.
அப்படியா?
ஆ
இதை மட்டுங்க சாப்பிடுவோம். என்ன இது? என்ன பேர் இதுக்கு?
இதுக்கு பேர் தான் தொடர்.
தொதல்.
பெருசாக தாரீங்க, பெருசு
வடிவா சாப்பிட வேணும்.
தொதல். ஆஹாஹா,
வாங்க, கற்கண்டு போல கரும்பாய் நிற்கும்.
நான் உங்களோட தொதலுக்கு நான் அடிமை தான் எப்பயும். சீரியஸ், நல்ல டேஸ்ட். ஏன்னா இந்தாங்க, இது எவ்வளோ விற்கிறீங்க ஒரு கிலோ?
ஒரு கிலோ ஆயிரத்தி அறுநூறு.
ஆயிரத்தி அறநூறுவா.
ஓ, தேங்காய் ஆயிரத்தி இருநூற்றி நான் நான் இருபது ரூபா தேங்காய் கிலோ.
என்ன என்ன
கிலோ தேங்காய் வந்து என்னன்னு சொன்னா, அந்த தொற்று நோய் ஒன்று வந்ததால
யாருக்கு? மனுஷனுக்கு.
தென்னை மரங்களுக்கு ஒரு நோய் ஒன்று வந்தது, பூச்சி தாக்கம். அந்த பூச்சி தாக்கத்தால வந்து காய்க்கிற பருவமான மரமெல்லாம் நோய் வந்து கருகி ப கூடுதலாக சோடி அடிச்சு போச்சு. அப்போ அதனால வந்து பாலை வர்ற தன்மை இல்லை. அப்போ இப்போ அந்த மழை வந்ததுக்கு பிறகுதான் இப்போ அதை இந்த தன்மையிலெல்லாம் குறைஞ்சி வரைக்கும் இல்லை. இனி இனி வார வருஷம் இந்த வருஷம் முடியத்தான் தேங்காய் கொஞ்சம் சீருக்கு வரும்.
ம் இது ஒரு பகுதி, ஒரு பகுதி நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? ஆனால் என்ன ஒன்று இருக்குது, இப்போ கூட குறும்பையை கூட இப்போ ஏற்றுமதி செய்கிறாங்க.
அது முக்கியம்
ஃபுல்லாக ஏற்றுமதி, இளநீலேருந்து குறும்பையிலேருந்து தேங்காய் முழுக்க ஏற்றுமதி.
முக்கியமான என்னன்னு சொன்னால் எங்கண்ட இப்போ தொண்ணூறாம் ஆண்டு வந்து எங்கண்ட வடபகுதியை பொறுத்த மட்டும் இல்லை பஞ்சம் இல்லை. ரெண்டு உள்ளூர் உற்பத்தி எங்கண்ட நாட்டில் சுற்றி கொண்டிருந்தபடியால் மக்களுக்கு கஷ்டம் மட்டும் இல்லை. ஆனால் இப்போ வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறதால எங்களுக்கு வந்து மூலப்பொருள்கள் எல்லாம் என்னென்னா கஷ்டப்பட்ட மக்கள் கூட சாப்பிட முடியாத கட்டத்தில் நாங்கள் நிற்கிறோம்.
ம் அதனால தான் இப்போ இல்லை நான் கேட்குறேன், இப்போ எங்களுக்கு சாப்பிட இல்லாமல் வெளிநாட்டுக்கு எது என்ன செஞ்சது?
அதான் முக்கிய ப பணம். அதாவது பெரிய முதலாளி தத்துவத்துக்கு தேவை பணம். ஆனால் அன்றாடம் கூலி தொழிலாளி தேவை எல்லாரும் வாழ வேணுமென்ற ஆசை. நாங்கள் அதாவது கஷ்டம் துன்பம் இல்லாமல் நூறுரூவா உழைச்சி கூட நிம்மதியாக வாழ வேணும்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம்.
இன்றைக்கு எவ்வளோக்கு பண்ணீங்க தேங்காய்?
இது ஒரு கிலோ இருநூற்றி முப்பது ரூபா படி வேணும்.
தேங்காய் ஒரு கிலோ இருநூற்றி முப்பது ரூபா.
ஒரு கிலோ இருநூற்றி முப்பது ரூபா. ஒரு தேங்காயும் வரும், சின்ன நண்டா ரெண்டும் வரும். அப்போ வேண்டிய கிலோ வந்து இப்போ நாங்கள் வந்து மற்ற கடையில் போல் தேங்காய் பூ அடித்து சம்பல் அடித்து குடிச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு லாபம்.
ஆ,
ஆனால் அது செய்கிறது பழியான வேலை. பொருளை தரமாக கொடுத்தாலும் விலையை கூட்டி கொடுத்தாலும் தரமாக இருக்கணும் உணவு.
உங்களோட மஸ்கட்டு நல்ல இதெல்லாம் போட்டுக்கிறீங்க, என்ன பஜு எல்லாம் போட்டுக்கிறீங்க, செமையாக இருக்கு.
கஜு கச்சான் முத்து
உங்களோட க இந்த மஸ்கட்டார் மூணு மணி சொல்லுங்க, உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க, சாப்பிட்டு இங்கே வாங்க.
மஸ்கேட் எங்கேப்பா? சைபர் எழுபத்தேழு தொண்ணூத்தாறு எண்பத்தெட்டு இருநூற்றி இருபத்தேழு ஜிஜிவன் இண்டஸ்ட்ரியல் நாமால் வீதி உடுவில் கிழக்கு சுன்னாகம்.
ம் ஓகே. இந்த ஐட்டம் விளம்பரத்துக்கு எவ்வளோ தர போறீங்க நீங்கள் இப்போ?
உங்களுக்கு நாங்கள் ஒரு மஸ்கெட் எடுங்கம்மா.
நன்றி நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அண்ணா இப்போ இதில் வீடியோவில் கதைச்சிட்டு பேர் மேலே சட்டப்படி அண்ணா நல்ல அண்ணா அவன்கிட்ட தான் டீயும் குடிச்சு கொண்டிருக்கிறேன். இப்போ மற்றதை வந்து டீ குடிச்சிட்டு தான் வந்து மிகுதி வந்து உள்ளுக்கு வேறு வேறு என்னென்ன இருக்குன்றதெல்லாம் போய் பார்க்க போகிறோம். இந்த அண்ணாண்ட இந்த மஸ்கட் வந்து நான் சாப்பிட்டு நம்ம அந்த ப்ரௌன் கலர் செம்ம டேஸ்ட்டு. வேணுமெண்டா அண்ணன் ஃபோன் நம்பர் இதில் கொடுத்துருக்கார், கால் பண்ணி வேண்டி சாப்பிட்டு பாருங்க. உண்மையாக சட்டப்படி டேஸ்ட். அப்போ இதான் வந்து எங்களோட கலாச்சாரம் பண்ணால் இங்கே நம்ம இது நடந்து கொண்டு இருக்கு. நான் மிச்சம் வந்து இப்போ விடிய கிழமை டீ குடிக்கல, அதான் வந்து இங்கே குடிச்சிட்டு இருக்கேன்.
குடிச்சிட்டு வந்து இப்போ மிச்சம் உள்ளுக்கு என்ன இருக்குன்றதை நான் உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன ஒரு இதில் ஒரு காட்சி கூட கொண்டு அமைச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து முக்கியமாக வந்து என்ன நான் பார்த்த அளவில் வந்து இயற்கையோட சம்மந்தமான நிறைய உணவு உற்பத்திகள் வந்து இதில் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்க பாருங்க, இந்த வடகம், அது மாதிரி மோர் மிளகாய், பாவக்காய் வத்தல் இருக்குது, மோர் மிளகாய் இருக்குது, இங்கே வந்து வடகம் இருக்குது, வேப்பம்பு வடகம், அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பேக்கெட்லாம் இருக்குது. இது என்ன சாமானா? ரசப்பொடி, ரசப்பொடி இருக்குது.
ரசப்பவுடர். இது வந்து தடிமன்
இது தூதுவளை ரசப்பொடி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் முடக்கத்தான் ரசப்பொடி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோப்பி இருக்குது, நாவல் வித கோப்பி.
நாவல் விதைப்பு.
இது வந்து சலரோக்காரர்களுக்கு நல்லம் அப்படி இருக்குது, நிறைய இருக்குது. நமிச்ச மண்ணட்டை கதைப்பம். இது பார்த்தீங்கன்னா அப்படி நிறைய இருக்குது. எங்கே இந்த நான் வந்துருக்கிறீங்களா? என்ன கம்பெனியை கொண்டு
இது கோப்பாயிலேருந்து வந்திருக்கோம். நியூட்ரி ஃபுட் பேக்கேஜ் கிழுவானலேருந்து கோப்பா கிறிஸ்டியன் காலேஜுக்கு பின்னால் இது வந்து சத்துணவுகளை உற்பத்தி செய்து உள்நாடு வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறாங்க.
வெளிநாடுகளுக்கு அனுப்புறீங்களா?
ஓ,
எந்த நாடுகளுக்கு அனுப்புறீங்க?
இது சிங்கப்பூருக்கு இந்த இது செய்கிறோம்.
ம், என்ன சாமான் இது?
இது கராம்பு சிங்கப்பூர் அட்ரஸில் போய்க்கின்றது.
ஆ, ரெண்டு
சிங்கப்பூர் அட்ரஸ்லேயே போகுது.
ஆ, சிங்கப்பூர் அட்ரஸ் அடித்து கொடுக்குறீங்க.
அங்கே அந்த கடைக்கு போகுதோ, நாங்களே இங்கே அடிச்சு செய்து கொடுக்குறோம்.
ஆ, கராம்பு எங்கண்டா?
ஓ ஓ
இலங்கை கராம்பு. ஆ ரைட்டு. வேறு என்ன அனுப்புறீங்க? உங்களோட என்ன சம்மந்தமான பொருட்கள் இதெல்லாம் நான் முதல்ல ஏற்கனவே நான் நிறைய பேர் சொல்லியிருக்கிறேன்.
ஓ இது வந்து உலர்த்திய உணவுன்னு சொல்கிறேன்.
ஆ
ட்ரை பண்ணி உலர்த்திய உணவு, ச உலர்த்திய உணவு, சத்துணவு ஒவ்வொன்றும். இப்போ நாங்கள் வந்து இது நாவல் வித கோப்பி மழமை நீங்கள் கோப்பி கொட்டை இப்போ போட்டு தான் இதான்ற. இது கோப்பி கொட்டை பதிலாக நாவல் விதை, கொத்தமல்லி, சீரகம், மற்ற வேர்க்கொம்பு, மஞ்சள் அதில் போட்டு அரைக்கிறது. கோப்பி கொட்டை அரைக்கிற மாதிரி தான். இதுக்கு வந்து எண்பத்தஞ்சு வீதம் நாவல் விதை போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ
மிச்சம் பதினஞ்சு வீதம் தான் மல்லி, சீரகம், நாவல் விதை எண்பத்தஞ்சு வீதம் போடணும்.
என்ன தேவைக்கு இதை பயன்படுத்தும்?
ഇതിൻ്റെ சிறப்பு அம்சம் என்னென்னா நீரிழிவு நோய் அதை கொஞ்சம் குறைக்கும்.
கொஞ்சம் தான் குறைக்குமா?
ஆ நான் ஃபுல்லாண்டு ஒரு நாளும் ஆ ஒரு நாளும் சொல்லக்கூடாது, ஒரு ஆளாக கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரலாம்.
கட்டுக்குள்ளே வச்சிருக்க மாட்டீங்க. அப்படி இந்த பாவக்காய் விதை வந்து எவ்வளோ விற்கிறீங்க? இந்த பாவக்காய் வத்தல்.
பாவக்காய் இதை வந்து நானூற்றி எண்பது அடிச்சுக்கிடாக்கு நானூறுரூவா கூட. இது வந்து நாங்கள் ஒரு வத்தல் போடைக்கு எட்டு மடங்கு குறையும்.
ஆ ரைட். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்காண்டி தான் அந்த விலை.
இதை அப்படியே பொரிச்சிட்டு சாப்பிட்றது என்ன?
ஓ மற்ற இதொண்டு அறிமுகப்படுத்துகிறோம் முருங்கையில் பவுடர்.
ம் ம்
இது வந்து தேயிலையை போடாமல் இதை பார்த்தீங்கன்னா போகலாம பின்னுக்கு.
ஓ தெரியுமா சத்தம்?
ஓ இது வந்து சுடுதண்ணிக்கு இது போட்டுக்கிறாங்க, தேத்தண்ணி மாதிரி குடிக்கக்கூடிய மாதிரி தேயிலை போடாங்க, இதை போட்டு குடிக்கிற. இது வந்து இடுப்பு குறையக்கூடிய மாதிரி ஒவ்வொரு செயற்பாடுகளும் இதெல்லாம் இருக்குது.
ஆ
அது மாதிரி இந்த இந்த முருங்கையில பவுடரை இந்த இந்த இதை வந்து இந்த இலையை வந்து இந்த இதுக்கே போடலாம், சூப் வழக்க போடலாம்.
ரசப்படி.
ஆ அது மாதிரி இந்த முருங்கையில போட இந்த இங்கே நடக்கிற உணவு விளக்கையும் போடக்கூடாது.
ம் இது வந்து பவுடராக இருக்கா இல்லையா இருக்கா?
இது பவுடர் ஆக்கிறது.
பவுடர் ஆக்கி இருக்கு.
ஓ அது அந்த இதுன்ற அர்த்தம் வந்து பாலை விட முருங்கை இலையில சத்து கூடாது, பால் முட்டை அதுகளை விட கரெக்டாக அதுகளில் கூட அந்த மாதிரி போட்டுக்கிறது.
ம் இது என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
இது வந்து அறுநூற்றி ஐம்பது.
ஆ தனி முருங்கையில் மட்டும்தானே?
ஓ தனி முருங்கை ஒன்று மிக்ஸ் பண்ணுறது.
வேறு என்ன இருக்குது?
வேறு இதில் வந்து இந்த இந்த ர ரச பவுடர் இருக்குல்ல, இதில் மூன்று ஃப்ளவர் செய்கிறோம்.
ம் இருக்குது தானே நாங்கள் போவோம்.
ஓ ரச பவுடர் வந்து மூன்று இது செய்கிறோம்.
ஆ
இதில் வந்து இது தூ தூதுவளை, மற்ற இது முடாக்கத்தான், அப்படி எல்லாத்துலேயும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு செய்வாடு.
தூதுவளை முடக்கத்தான். ஆ
இதில் மூலப்பொருள் வந்து துவரம்பருப்பு தான். இதில் மூலப்பொருள் துவரம்பருப்பு, கொத்தமல்லி, சீரகம்.
ஆ ரைட். ரசம் செய்ய இதை போடுறது.
ஓ அதான் பவுடர் ஆகி கிடாது. இதை போட்டு குடிக்கலாம். மேலதிகம் தேவைன்னா நீங்களும் கரெக்ட் கோவா போட்டு குடிக்கலாம். இதுதான் இதில் சிங்களத்தில் போட்டு சிங்கள லாங்குவேஜ் போட்டுக்கோ.
ஆ சிங்கள ஊர்களுக்கு அனுப்புறீங்களா?
ஓ
இது தோல் என்ன விலை போடுறீங்க?
தூளும் இது அரை கிலோ ஆயிரத்தி நூறு போட்டுற நூறுரூவா டிஸ்கவுண்ட்.
ஆயிரம். இங்கே மட்டும்தானா இல்லாட்டி வெளியில் எல்லாருக்குமே?
வெளிநாடுக்கு அனுப்புகிறோம். இது இல்லை வழியில் டிஸ்கவுண்ட்.
இந்த டிஸ்கவுண்ட் வந்து இங்கே மட்டும்தானா இல்லாட்டி நீங்கள் வெளியில்? பாப்போம் எப்படி இருக்குது தோல். ஆ Full seal pack.
இது வந்து சீல் பண்ணிக்கிறது. ஓ
Ah right right. அதில் குவாலிட்டியாக பேக் பண்ணுறீங்க இப்போ எல்லாம்.
இது வந்து இது வந்து கோப்பாலை இருக்குது.
அவங்களோட விலாசம் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
ஆ
பொருட்கள் எல்லாரும் எல்லாமே வந்து யாழ்ப்பாணத்தில் உற்பத்தியான பொருட்கள். அண்ணாண்ட விலாசம் ஃபோன் நம்பர் வந்து நான் உங்களுக்கு மேலுக்கு காட்டுறேன் பாருங்க. சரிதானே? இதான் வந்து விலாசம் ஃபோன் நம்பர். அண்ணன்ட்ட தேவைன்னு சொன்னால் இல்லை இதுகளை பெற்றுக்கொள்ளுங்க. முக்கியமாக வந்து இந்த பாவக்காய் வத்தலெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்த நீங்கள் இங்கே இந்த அண்ணாட்டை வந்து நல்ல புதுசாக இருக்குது. அந்த என்னன்னு சொல்கிறது, நல்ல கலராக நல்லா இருக்குது பார்க்க. இதுகளெல்லாம் தேவைன்னா பண்ணிக்கொள்ளுங்க.
இது வந்து நான்
இதுகளை தேவையானதில் பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, நிறைய காட்சி கூட அமைச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னீங்க எல்லாம் எம்டியாக தான் இருக்குது. எம்டியான்னு சொன்னால் இப்போ தான் வந்து தொடங்குறாங்க. அம்மா என்னம்மா உங்களை நாங்கள் அடிக்கடி காட்டுறாங்களே, என்ன நீங்கள் எப்படி போகுது இப்போ உங்களோட வியாபாரங்கள்?
இடங்களை வருவோம். இந்த அவ்வளோதான் இருந்து கொண்டு மூட்டையை கட்டி வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஏன் அதுக்கப்புறம் எங்கே பிஸ்னஸ் செய்கிற நீங்கள்?
எங்களுக்கு அந்த கல்யாங்காட்டு சந்தை இருக்கல்லோ, அங்கே நடக்கும்.
ஆமாம். ஆ ரைட். இங்கே எப்படி பிஸ்னஸ் நடக்கும்?
அது ஒரு ஞாயிறு. இங்கே நேற்றைக்கு ஒரு மூவாயிரம் ரூபா நடந்தது. இந்த நேரம் வெள்ளம் வெள்ளம் வர்ற வெள்ளத்துக்கு சனஞ்சு நிவாரணம் பண்ணுறதுக்கு ஓடி திரிகிறதுக்கு எங்கள்கிட்ட சாமான் உண்டு, அதோட வசதி இருக்காது.
வெள்ளம் வந்து சனமெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு.
நாங்களே யோசிக்கிறோம், இந்த நேரமே என்று போடுவான். இன்னொரு பத்து நாள் செண்டு போட்டால் நத்தர்.
கண்டிப்பாக. ஓ, நத்தாரோட போட்டிருக்கலாம்.
அது அதையொட்டி எங்களுக்கு வியாபாரம் நடக்கும், எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும்.
இதெல்லாம் நீங்கள் ஒரு கோரிக்கை வைக்க வேண்டியதானே ஏற்பாட்டு குழுவுக்கு. இது எவ்வளோம்மா இந்த சோட்டியெல்லாம் வைக்கிறீங்க பின்னுக்கு இருக்கிற எல்லாம்?
எங்களுடைய அது ஆயிரத்தி எழுநூறுவா.
ஆ, இதெல்லாம் நீங்கள் தான் உற்பத்தி செய்கிறீங்களா?
ஓ ஓ
சரி, என்னம்மா
இதெல்லாம் நாங்கள் தான்.
இது என்ன சாமான்?
ம்
பாவாடை.
இது அந்த ஸ்கர்ட் இருநூற்றி ஐம்பது ரூபா.
ம்,
சாரி ஸ்கர்ட்டு
எல்லாம் நீங்கள் தான் தைக்கிறீங்களா இல்லாட்டி ஆட்கள் வச்சு தைக்கிறீங்களா?
இதெல்லாம் கூலி கொடுத்து கேட்டால் அஞ்சூற்றி ஐம்பது ரூபா விற்கிறோம்.
ம்,
கூலி கொடுத்தா நட்டம் இல்லை.
ஆ சரி.
தையல் பழக வருங்கள், அது பழகு ஆ
பழகிட்டு ஓடிடுவாங்க, பழகிட்டு ஓடிடுவாங்க அப்படியா?
பழகுவாங்க, ஆனால் ஒழுங்காக தைக்கணும்.
அது சரி. வேறு என்ன சின்ன பிள்ளைகளுக்கானதெல்லாம் இருக்குண்ணே?
ஓ, எல்லாருக்கும் சின்ன பிள்ளை இல்லை, இதுதான் சின்ன பிள்ளை சட்டை.
இது இது எவ்வளோம்மா இது?
இது இது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா விற்கிறோம்.
ஆ, முந்நூற்றம்பது ரூபா.
அவன் மலிவு தானே.
என்ன துணி, தையல் கூலி எல்லா தடையும் முந்நூற்றம்பது தான்.
இப்படி அப்படி பார்த்தா நாங்கள் போட்டால் தான் கட்டுவோம்.
அப்படியா?
அப்படி இது பிரச்சனை இல்லை. என்ன சொல்லுங்க, இது தொகையா தொகையாக துணி எடுக்கிறபடியாக இப்படி இது கொடுக்கலாம், அஞ்சூறுரூவாய் கொடுப்போம்.
ஆ,
இந்த சட்டை.
நல்லா இருக்கு, படியாக இருக்குது. நன்றி. என்னம்மா?